வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரட்டை இலை சின்னத்தின் வழக்கானது டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. இதன் இறுதி தீர்ப்பும் அன்றே இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா? அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிவினையால் பிரிந்திருக்கக்கூடிய சூழலில் அதிமுகவை மீட்டெடுக்கும் வரை, அதாவது நீதிமன்றம் செயற்குழு கூட்டம் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாகவோ அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகவோ தீர்ப்பு வரும் வரை அதிமுகவில் இரட்டை இலை சின்னத்தை தற்காலிகமாக முடக்க வேண்டும் என்று சில முக்கிய நிர்வாகிகள் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார்கள். பாஜகவை சார்ந்த நிர்வாகிகள் வழக்கு ஒன்றை தொடர்ந்த நிலையில் அதிமுகவின் பல்வேறு கட்ட போராட்டத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை மீட்டெடுத்துள்ளார் என்றும் தற்பொழுது வரை அதிமுகவின் தொண்டர்களால் நம்பப்பட்டு வருகிறது. ஆனால் நிச்சயமாக நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு முழுமையாக வெளியாகவில்லை. மாறாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் தற்பொழுதும் உட்கட்சி மோதல் நிலவிதான் வருகிறது. செயற்குழு கூட்டத்தில் அதிமுக 15ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் 13ஆம் தேதி நீதிமன்ற தீர்ப்பு என்பதால் இரட்டை இலை சின்னம் நிச்சயமாக முடக்கப்படலாம். அதற்கு முன்பாக டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுகவின் செயற்குழுவை மாற்ற வேண்டும். இதில் ஓபிஎஸ் அவர்களையும் வைத்திலிங்கத்தையும் கட்சியில் இணைக்க வேண்டும். அப்பொழுதுதான் இரட்டை இலை சின்னம் முடக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலையும் இது உருவாக்கும், தக்க வைத்துக் கொள்ளும் என்பதையும் தெரிவித்திருக்கிறார்கள் அதிமுகவின் நிர்வாகிகள். இதை ஏற்க மறுத்த நிலையில் டிசம்பர் 15ஆம் தேதி தான் செயற்குழு கூட்டம், சொன்ன தேதியில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று எடப்பாடி தெரிவித்திருக்கிறார். இதனால் அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவது உறுதியாகிவிட்டால் எடப்பாடியை நிச்சயமாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து முழுமையாக நீக்குவதோடு அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம் இவர்களை இணைப்பதற்கான முயற்சியையும் எடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அதிமுக பல்வேறு பிரச்சனைகளையும் சந்தித்து வருகிறது. இறுதியாக டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுக ஒன்றிணைய முடியாது என்று எடப்பாடியால் கூறிவிட்டால் என்றால் அதிமுக அதற்கு முன்பாகவே இரட்டை இலை சின்னத்தை கைவிடக்கூடிய நிலைமை உருவாகும். நீதிமன்றத்தின் தீர்ப்பு இறுதியாகிவிட்டால் புதிய சின்னம்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பயணிக்கக்கூடிய வகையில் அமையும் என்றும் கூறப்படுகிறது.